உன் காலமெல்லாம் போகுதே போகுதே உலக மாய்கையிலே. ஓ தேவ கோபம் வருமுன் வருமுன் உன் மீட்பரண்டை வாராயோ. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீஷர்களிடம், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது சீமோன் பேதுரு எல்லா சீஷர்களின் சார்பாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று கூறினான். ஜனங்கள் அவரை தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது பேதுரு அவரை கிறிஸ்து என்று தெளிவாக கூறினார். அதன் பொருள் என்னவெனில், அவர் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதே. அபிஷேகம் பண்ணப்பட்டவரை குறித்து தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைத்திருந்தார்கள். மேசியாவாகிய கிறிஸ்து விடுதலை அளிப்பவராகவும் ரட்சிப்பு தருபவராகவும் வருவார் என்று கூறியிருந்ததை அவர்கள் அறிந்திருந்தனர். ஆண்டவர் இயேசுவும் தம்மை மனுஷகுமாரன் என்று கூறினார். அதாவது அவர் நூற்றுக்கு நூறு மனுஷனாகவும் நூற்றுக்கு நூறு தேவ புத்திரனாகவும் இருந்தார். ஆகவேதான் பேதுரு அவரை ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று கூறினான். மனுஷன் தன் பாவத்தின் காரணமாக தேவ பிரசன்னத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான். அவனது ஆன்மீக நிலையில் மரித்தவனாயிருந்தான். அதன் காரணமாக அவன் முடிவு நித்திய நரகமாகவே இருந்தது. அந்த நிலையிலிருந்து மனிதனை காப்பாற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வெளிப்பட்டு தம்மைத்தாமே பாவ நிவாரண பலியாக மனுக்குலத்தின் பாவங்களை எல்லாம் சுமந்து சிலுவையிலே ஜீவனை கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவரில் விசுவாசம் வைப்பவர்கள் மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொள்வார்கள். ஆன்மீக நிலையில் உயிரடைவார்கள் அல்லது உயிர்ப்பிக்கப்படுவார்கள். நீங்களும் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனில் விசுவாசம் வைப்பதின் மூலமாக பாவ மன்னிப்பையும் மீட்பையும் ரட்சிப்பையும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் பாக்கியத்தையும் அடைய முடியும். அவ்வாறே அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.